ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று கண்ணுறக்கம் கொள்ளும் முன் இதை முழுமையாக கேள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் மாறும். உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறுவதை நீ உணர்வாய். இப்பொழுது கொஞ்சம் அமைதியாக அப்பாவின் வார்த்தைகளை கேள் பிள்ளையே. நீ வாழ பிறந்திருக்கிறாய். வாழ்வை அனுபவித்து வாழவே பிறந்திருக்கின்றாய். அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களையும் நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக நீ வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் விருப்பம். அப்பாவின் விருப்பம் உன் வாழ்வில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் நிரந்தரமாக நிலைத்திருக்க வேண்டும். மனநிலை மற்றும் மாறுதல்களுக்கு மௌன சாட்சியாக இருப்பவன் நான். ஆம் பிள்ளையே, உனக்குள் ஏற்படும் மாற்றங்கள் உனக்கே தெரியாமல் இருக்கலாம். உன் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் யார் கண்களுக்கு புலப்படாமலும் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கும் உன் மனசாட்சியும் இந்த இறைவன் சாட்சியும் எப்பொழுதும் இருக்கும். இப்பொழுதுமே கூட உன் மனதிலும் உன் வாழ்விலும் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீதான் சில சமயங்களில் அதை உணர்ந்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். என் அப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என்று கதறி அழுது துடிக்கிறாய். நீ அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கும். மரம் இலைகளை எல்லாம் உதிர்க்க ஆரம்பித்து விட்டால் மரம் பட்டுவிட்டது என்று நாம் பதறுவதில்லையே. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம் அல்லவா? அப்படிதான் பிள்ளையே, இந்த துன்ப நாட்கள் முடிவிற்கு வந்து உனக்கு இன்பம் சேர்க்க போகிறது. அந்த இன்பமான காலங்களை பெறுவதற்கு நீ தகுதியாக இருப்பதற்காகவே இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது. உன் வாழ்வில் நீ அனுபவித்த வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்ததான். அது ஒரு நாளும் உன்னை துன்புறுத்துவதற்காக அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. இப்போது உன் வாழ்வில் இலையுதிர் காலம் நடந்து கொண்டு இருக்கிறது. கூடிய விரைவில் வசந்த காலம் வரும். வாழ்க்கை ஒரு நாளும் பட்டு போகாது. அது படர்ந்து வளர்ந்து விருட்சமாக விரிவடையும். உன் நீண்ட கால காத்திருப்பு எதுவும் வீணாகாது.
நீ கண்ணிமைக்கும் நொடி பொழுதில் எல்லாம் மாறும். எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். உனக்கான கால நேரத்தை சரி செய்ய இந்த சிவனுக்கு ஒரு நொடி போதுமல்லவா? அந்த நொடி இன்று முதலே ஆரம்பமாகும். கனப்பொழுதில் நீ காப்பாற்றப்படுவாய். நொடி பொழுதில் உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.